Thirukkural. Thirukkural மனித வாழ்விற்கு மிக முக்கியமான ஒரு வழிகாட்டி நூல். இதை எழுதியவர் திருவள்ளுவர். இதில் முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்தின் பொருளை இந்த பதிவில் காண்போம். குறள் எண் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. குறள் விளக்கம். எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் கடவுளை வணங்கி தொடங்க வேண்டும். குறள் எண் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். குறள் விளக்கம். தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் ஒன்றும் இல்லை. ஆகவே நாம் எவ்வளவு சிறந்த ஆற்றல் கொண்டாலும் தினமும் கடவுளை தொழ வேண்டும். குறள் எண் 3. மலர்மிசை ஏக்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். குறள் விளக்கம். மலர் போன்ற மனதில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும். ஆகவே கடவுளை எந்நாளும் நம் மனதில் நினைத்து கொண்டு நல்ல செயல்களை செய்ய வேண்டும். குறள் எண் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. குறள் விளக்கம். விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்க்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பமில்லை. குறள் எண் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. குறள் விளக்கம். கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. ஆகவே கடவுளின் புகழை நாம் எப்போதும் விரும்பிக் கூற வேண்டும். குறள் எண் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார். குறள் விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வழி பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். குறள் எண் 7. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. குறள் விளக்கம். தனக்கு இணையில்லாத கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு மனக்கவலையை போக்குவது கடினம். குறள் எண் 8. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. குறள் விளக்கம். அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர்கள் துன்பத்திலிருந்து தன்னை காப்பாற்றி கரை சேர முடியாது. குறள் எண் 9. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை.
குறள் விளக்கம். 8 வகையான குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்கள் கேட்காத செவி, பார்க்காத கண் இருப்பது எப்படி பயனில்லையோ அதுபோல அவர்கள் இவ்வுலகில் இருந்தும் பயனில்லாதவர்கள் ஆவார்கள். குறள் எண் 10. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். குறள் விளக்கம். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலையானவனாக விளங்கும் கடவுளின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் இப்பிறவி கடலை நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். நன்றி. மேலும் இதுபோன்ற நல்ல கருத்துக்களை பற்றி தினந்தோறும் தெரிந்து கொள்ள நமது சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்பதிவை தங்களின் நல்லுள்ளங்களோடு பகிர்ந்திட ஷேர் செய்யுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர் பண்பாடு.